பசியோடு ஓடி வந்த சிறுவனின் தலையில் விழுந்த உணவுப் பொதி காசாவில் பட்டினியால் இருநூத்தி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் இஸ்ரேலின் விமானப்படை தாக்குதலில் வீசப்பட்ட உணவுப் பொதி விழுந்து பதினைந்து வயது பாலஸ்தீன சிறுவன் உயிரிழந்தான். ஐநாவின் தரைவழி உதவி கோரிக்கையை இஸ்ரேல் புறக்கணித்ததால் இந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. போர் நிறைந்த காசாவில் இஸ்ரேலின் தொடர் தாக்குதலுக்கு மத்தியில் மனிதாபிமான உதவியாக விமானம் மூலம் வீசப்பட்ட உணவுப் பொதி விழுந்து பதினைந்து வயது பாலஸ்தீன சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். காசாவிற்கு வழங்கப்படும் உதவிகளை தரைவழி பாதைகள் மூலம் வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை ஐநா பலமுறை அறிவுறுத்தியது. ஆனால் இஸ்ரேல் வான்வழியாகவே உணவுப் பொதியை வீசியதால் இந்த சோக சம்பவம் நடந்துள்ளது. சனி அன்று மத்திய காசாவின் நெட்ஸரிம் காரிடர் அருகே உணவுப் பொதிகள் விமானத்தில் இருந்து வீசப்பட்டன. அப்போது ஒரு உணவு பெட்டி முகன்ன சாக்கரியாத் ஈத் என்ற பதினைந்து வயது சிறுவன் மீது விழுந்ததால் அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். சமூக வலைதளத்தில் பரவும் வீடியோவால் பலர் அந்த சிறுவனை சுற்றி நின்று அவனை காப்பாற்ற முயல்கிறார்கள். மற்றொரு வீடியோவில் சிறுவனின் சகோதரன் அவனை அந்த இடத்திலிருந்து தூக்கி செல்வதும் அவனது தந்தை மருத்துவமனையில் மகனின் உடலை அணைத்தபடி அழுவதும் பதிவாகியுள்ளது. சிறுவனின் சகோதரன் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் பேசுகையில், என் சகோதரன் விமானத்திலிருந்து வீசப்பட்ட உதவிகளை பெற சென்றான். அப்போது ஒரு உணவு பெட்டி நேராக அவன் தலை மீது விழுந்தது. அவன் இறந்து விட்டான். தரைவழி பாதை வழியாக உதவிகளை வழங்காமல் மேலே இருந்து வீசி எங்களை கொல்கிறார்கள். இந்த சோகத்திற்கு கடவுள்தான் முடிவு கட்ட வேண்டும் என்று வேதனையுடனும் கூறினர். விமானத்தில் இருந்து உதவிகளை பொதிகளை வீசுவது ஆபத்தானது என்று ஐநா தொடர்ந்து எச்சரித்து வந்தது. இதற்கு பதிலாக தரைவழி பாதைகள் வழியாக காசாவிற்கு தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க இஸ்ரேலுக்கு ஐநா அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் இஸ்ரேல் ஐநாவின் எச்சரிக்கையை மதிக்கவில்லை. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இஸ்ரேலின் போர் தொடக்கத்திலிருந்து விமானத்திலிருந்து வீசப்பட்ட உதவிகளால் குறைந்தது இருபத்தி மூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர், நூத்தி இருபத்தி நாலு பேர் காயமடைந்துள்ளனர் என்று காசாவிலிருந்து வரும் தகவல்களும் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் சனிக்கிழமை காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது நாற்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இதில் உணவுக்காக காத்திருந்த பலரும் அடங்குவர் என்று காசாவில் உள்ள மருத்துவ வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இத்தகைய தொடர் தாக்குதலால் காசாவில் உள்ள மக்களை துன்பங்களை மேலும் அதிகரிப்பதாக ஐநா மற்றும் பிற சர்வதேச அமைப்புகள் கவலையும் தெரிவித்துள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.